அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ஓய்வாக இருந்தீங்கன்னா அப்படியே போய் மாலை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் போய் நீங்கள் பைரவருக்கு தீபம் போட்டுவாங்க, துர்க்கை அம்மனுக்கு தீபம் போட்டுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் மிக மிக சிறப்பான ஒரு ராகு காலம். நம்ம வந்து காசி போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. காசி போகிறதுக்கு விருப்பமுடையவர்கள் கொஞ்சம் ஏர்லியராக ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நினைவு தினம். அதிகாலை நாலு நாற்பத்தி ஆறு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி. காலை பத்து ஆறு வரைக்கும் உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம். காலை எட்டு ரெண்டு வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam, அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. அதிகாலை நாலு நாற்பத்தி ஆறு வரைக்கும் தைத்துளை karanam, பின்பு மாலை மூன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் கரசை karanam, அதன் பின்பு வனிசை karanam. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவர் எப்படி இந்த இந்திய திருநாட்டுக்கு பாடுபட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஏன்னா இப்போ தான் சுதந்திர தினம் முடிச்சிருக்கிறோம். இந்த சுதந்திரம் கிடைப்பதற்காக அரும்பாடுபட்ட பலரில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் ஒருவர். அவருடைய நினைவலைகளை போற்றுவோம். இந்த மாதிரியான நபர்களெல்லாம் இந்தியாவுக்கு கிடைச்சது பொக்கிஷம். இனிமேல் இப்படி ஒரு நபர் நமக்கு கிடைப்பாரான்னு தெரியல. அதனால் உங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து ஒரு இரண்டு நிமிடங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்காக, இந்திய இராணுவத்தை நிறுவிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்காக நினைவஞ்சலி செலுத்துங்க. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை, ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.